ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தென் மாவட்ட மக்களுக்கு சந்தோஷமளிக்கும் செய்தியாக ஒரு இணைப்பு ரயிலை தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கு. அது தொடர்பான செய்திகளையும் ஒரு பயணிகள் ரயிலினுடைய நேரத்தை மாற்றி அமைத்திருக்கக்கூடிய செய்தியை பற்றியும் தான் விரிவாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்னையிலிருந்து விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோவில், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை ஆகிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு வருவதற்கு ஏற்கனவே நான்கு ட்ரெயின்கள் உள்ளன. கொல்லம் எக்ஸ்பிரஸ், பொதிகை எக்ஸ்பிரஸ் தினசரி ரயிலாகவும், சிலம்பு எக்ஸ்பிரஸ் வாரத்திற்கு மூன்று நாட்களும், Thiruvananthapuram north special fare A C special இந்த வண்டியானது வாரத்திற்கு ஒரு முறையும் ஏற்கனவே ஆப்ரேட் ஆகிட்டுருக்குது. இப்போது புதுசாக ஒரு இணைப்பு ரயில் இந்த பகுதி மக்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் சென்னை சென்ட்ரல்லிருந்து இரவு பத்து மணிக்கு புறப்படும் வண்டி எண் two zero six zero one Chennai Central Bodi. இந்த வண்டியில் நம்ம ஏறி மதுரைக்கு காலையில் ஏழு மணி பத்து நிமிஷத்துக்கு வந்துடலாங்க. மதுரையிலிருந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு செங்கோட்டைக்கு ஒரு பயணிகள் ரயில் இருக்குதுங்க. அந்த ரயிலில் புறப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், ராஜபாளையம், சங்கரன்கோவில், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை பகுதிகளுக்கு சந்தோஷமாக போகலாங்க. இந்த பயணிகள் ரயிலானது ஏற்கனவே காலையில் மதுரையிலிருந்து ஏழு பத்துக்கு புறப்படுற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் இப்போது இந்த போடி ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக இதனுடைய நேரத்தை ஏழு இருபத்தஞ்சுக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. எனவே வாரத்துக்கு மூன்று நாட்கள் போடி ரயிலையும் பயன்படுத்தி மதுரைக்கு வந்து அங்கிருந்து மேற்கண்ட நம்ம தென் மாவட்டங்களுக்கு ஈஸியாக வந்துடலாங்க. அதே மாதிரி செங்கோட்டையிலிருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய பயணிகள் ரயில் அதனுடைய நேரமும் மாற்றப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கு five six seven two zero என்ற புதிய எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் ஏற்கனவே மதியம் பன்னெண்டு பத்துக்கு செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு மூன்று நாற்பதுக்கு மதுரைக்கு வரும். ஆனால் இப்போ மாற்றப்பட்ட நேரமாக மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு மாலை மூணு ஐம்பத்தஞ்சுக்கு செ மதுரைக்கு வர்ற மாதிரி டைம் ஷெட்யூல் மாற்றப்பட்டுள்ளதுங்க.
இவை அனைத்தும் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். நன்றி.